மனைவியை அடிக்கலாமா ஒரு கணவனாகப்பட்டவன்? அப்படி அடித்தால் அவனுக்கு மரியாதை கிடைக்குமா?
அவ கேக்குறா, அட தேவடியா பையா,
என்னவென்று யார யார கேக்குற?
என்ன கேக்குறா?
ஓ ஓ ஓ உன் பொண்டாட்டி ஒண்ணு கேக்குறா.
என்ன கேக்குறா? ஏண்டா பொட்ட,
என் பொண்டாட்டி தான் என்ன கேக்குறா, தினமும் தான் கேக்குறா.
அதான் ஊருக்கே தெரியுமே. என்ன பண்றது, உன் தலையே இருக்கு அப்படி. ஒண்ணு இல்லைங்க,
காதுல கேட்கல.
காதுல கேட்காது.
உன் கதையை சொல்லு.
பொண்ணு மாதிரி கேட்டால நான் அவளை அடிச்ச உடனே எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாயி போச்சு.
சரி.
என்னடா இது, நம்ம பொண்டாட்டி 6 நாள் நம்ம கட்டி தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டி நம்ம கை நீட்டி அடிச்சு போட்டோமே, அவ கிளம்பி கோச்சிக்கின்னு அவங்க மாத்தா வீட்டுக்கு போட்டானா.
கணவன் போக.
இந்த பாமர மக்கள் எல்லாம் கேவலமா பேசுவாங்களே, என்னடா அவன் பொண்டாட்டி வச்சு பையன் அப்படின்னு அசிங்கப்படுத்துவாங்களேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அவளை வீட்லயே ஆய கட்டுறேன்,
ஐயோ. என்னன்னு ஆயா காட்டுற, தாத்தா காட்டுற, நான் சொல்றேன், நீ ஆயா காட்டுற
ஆய கட்டுறேன். உன் காதுல ஏறல ஏறாது, ஆய கட்டு வரேங்க.
ஏழு சொல்லு.
உடனே இங்கே நீ உங்க அம்மா வீட்டுலாம் கூடாத, என்னை கேவலமா பேசுவாங்க, உனக்கு என்ன சம்பாதிச்சு பணம் எடுத்துன்னு வரணும், அவ்வளவுதானே, நீ வீட்டுல ஏறு.
ஆம்பளையா பிறந்தா இப்படிதான்டா இருக்கணும். நீதான் ஆம்பளை.
அப்ப நீ என்ன போட்டியா?
நான் பொட்டை உன்கிட்ட சொன்னா அப்ப நான் பொட்டையா?
நானாவது ஒரு தடவை தானே சொன்னேன், நீ ஏங்க உங்களை பப்ளிசிட்டி படுத்திக்கிறீங்க?
மேலும் சொல்லு.
உடனே என்ன போச்சு, அவளை வீட்டுல விட்டு நான் கிளம்பி ரோட்டுக்கு வந்துட்டேங்க. ரோட்டுக்கு வந்து உட்காந்து கணத்துல கை வச்சுன்னு பாத்துக்கிறேன், நம்ம வேலைக்கும் போக கூடாது, எப்படிடா பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னு யோசனை பண்ணீங்க.
சம்பாதிக்கணும், சம்பாதிச்சா சேர்த்து வைக்கணும்.
அது தெரியுமே,
என்ன மாதிரி இருக்க கூடாது.
உன்ன மாரி உலகத்துல ஒருத்தவங்க தானே போதுதாயப்பா. பின்ன பின்ன கணக்குல 1000 ரூபான்னு வாங்கி போற, வீட்டுல போய் வாங்க 100 ரூபாய் தான் பெட்ரோலுக்கு காசு கொடுத்தாருன்ற.
சொல்லு. உன்னை இதை கேட்டாங்களா?
இல்லைங்க இல்லைங்க,
ஏண்டா உன்னை கேட்டாங்களா?
உடனே ரோட்ல உட்காந்துக்கிறேன். ஒரு 4 அக்கா ரோட்டு மேல பேசி போறாங்க. ஏண்டி ஏண்டி நம்ம ஊர்ல மகளிர் மன்றம் ஆரம்பிக்கிறாங்க, உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
யாரு கேட்டது?
ஒரு 4 அக்கா அவங்க ரோட்டு மேல பேசி போறாங்க.
அக்கா அவங்க கேக்குறாங்க.
ஓ பேசி போறாங்க. நான் போய் அந்த அக்காவை மடக்கிட்டுங்க.
என்னன்னு?
ஏக்கா ஏதோ மகளிர் மன்றம் சொல்றிய, இது என்னக்கா சமாச்சாரம் அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அந்த அக்கா சொல்றாங்க, தம்பி மகளிர் மன்றத்துல லோன் காசு கொடுப்பாங்க, அந்த காசை வச்சு ஏன்னா மாடு பிடிக்கலாம், ஏன்னா கடை கண்ணி வச்சுக்கலாம், உன் தேவையை நீ பூர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு உடனே ஒரு யோசனை வந்து, நம்ம பொண்டாட்டி நம்மள காசு இல்லைன்னா மதிக்க மாட்டான், இவளை கூட்டு போய் சேர்த்து விட்டு பணம் வாங்கி விட்டா கம்முன்னு இருப்பான்ல.
யோசனை வந்துருது, மதிக்க மாட்டான். பணம்
உன் பணம்
யாரு பணம்? யாரு
உன் பணம்
ஓம் பணம் பணம் என் பணம்
நீ உன் பணம்.
என் பணம்.
அந்த பணத்தை வாங்கி போய் கொடுத்துட்டா அவ சந்தோஷமா இருப்பாள்னு சொல்லிட்டு நான் போய் அந்த அக்கா கையில கேட்கறேன்.
என்னன்னு
நான் கேட்கறேன், என் பொண்டாட்டி இந்த மகளிர் மன்றத்துல சேர்த்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்பேன் பாரு.
நீ கேக்குற பிறகு
எப்ப எப்ப நாங்களும் ஒரு ஆள் இல்லாம லோன் போட்டோம்னா உன் பொண்டாட்டி சேர்த்து விடு சாமி அப்படின்னு சொல்லிட்டாங்க.
என்ன சொல்றாங்க? பொண்டாட்டிய கூட்டி கொடுக்க சொல்றாங்களா?
கூட்டி கொடுக்குங்க, லோன் காசு வாங்குறதுக்கு.
ஓ, லோனு காசு.
ஓ லோன் இல்ல, லோனு லோன் காசுக்கு.
லோனு
உடனே என்ன பண்றாரு, என் பொண்டாட்டி சேர்ந்துட்டாங்க. உடனே இந்த பேங்க்ல லோன் கொடுக்குற மேனேஜர் வந்தாரு, முத்துப்பேனு. இந்த பேங்க் மேனேஜர் வந்தாரு. 10 பொம்பளை உட்கார வச்சு நடுவில் சேர் போட்டு உட்காந்துனாரு. உட்காந்து எல்லாருக்கும் Aadhaar card, bank book, voter ID எல்லாம் ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்றாரு. ஃபில் பண்ணிட்டு ஐயா முதல் லோனே ஒரு ஒரு ஆளுக்கு 5 லட்சம்
ஒண்ணுங்க எல்லாருக்குமே 5 லட்சம் 5 லட்சம்.
எல்லாருக்குமே. ஆமா, அப்படியே பணத்தை வாங்கணும்னு சந்தோஷமா போச்சு. பேங்கோட விதிமுறையை சொல்றாங்க.
என்ன
அம்மா மாசமான ஒழுங்கா பணம் கட்டுங்க, யாரையும் அலைய விடாதீங்க, ஒரு ஆள் லோன் கட்டுறா பிடிச்சி 10 பேர் ஸ்டேஷன்ல கொடுப்போம், இல்லைன்னா உங்க பயிரெல்லாம் எடை போடப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
அதான முறை. லோன் எப்ப கொடுக்க ஆரம்பிச்சாங்களோ அப்பயே உலக அழிய ஆரம்பிச்சிடுது.
லோன் எப்ப கொடுக்க ஆரம்பிச்சாங்களோ, லோன் எப்ப நீங்க வாங்க ஆரம்பிச்சீங்களோ, இன்னைய வரல 2 வருஷமாச்சு நீங்க வீட்டுக்கு போனதே இல்லை.
நானா லோன் வாங்குறேன்.
எப்பா நீ வாங்காத லோனே கிடையாது அப்பா திண்டிவனத்துல.
டேய், ஓனர் கிட்ட கடன் வாங்கினாலும் வாங்கினா தவிர லோன் வாங்க மாட்டேன்டா.
நீ லோன் வாங்காத ஆபீஸ் ஒரே ஆபீஸ் தான், இபி ஆபீஸ் மட்டும் தான்.
என்ன ஆபீஸ்? EB office.
போ, அது இருக்குதா ஐயா?
மேலும் சொல்லு.
பணத்தை வாங்கி சந்தோஷமா செலவு பண்ணிட்டேங்க. 2 மாசம் ஆச்சு, 4 மாசம் ஆச்சு, 6 மாசம் ஆச்சு, நான் பணம் கட்டவே.